2026ஆம் ஆண்டில் கனடா அரசு குடியேற்ற விதிமுறைகளை கடுமையாக்கியுள்ளது. புதிய நிரந்தர குடியிருப்பாளர்கள், சர்வதேச மாணவர்கள் மற்றும் தற்காலிக தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. 2026இல் கனடா 3.8 லட்சம் பேர் மட்டுமே நிரந்தர குடியிருப்பாளர்களை ஏற்றுக்கொள்ளும். இதில் திறமையான தொழிலாளர்கள், சுகாதாரம், கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் விவசாய துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தற்காலிக தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டு 2.3 லட்சம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். குறைந்த ஊதிய தொழிலாளர்களுக்கான அனுமதியில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. சர்வதேச மாணவர்களுக்கான விசா எண்ணிக்கை பெரிதும் குறைக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. 2026இல் 1.55 லட்சம் மாணவர் விசாக்கள் மட்டுமே வழங்கப்படும். கனடாவில் கல்வி கற்க வருபவர்கள் வாழ்வு செலவுக்கான கூடுதல் நிதி ஆதாரத்தை நிரூபிக்க வேண்டும். கனடாவில் ஏற்கனவே வேலை அல்லது படிப்பு அனுபவம் உள்ளவர்களுக்கு நிரந்தர குடியிருப்பு முன்னுரிமை அளிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. குடும்ப மீள் சேர்க்கை விதிகளும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் மற்றும் தற்காலிக தொழிலாளர்களின் துணையருக்கான வேலை அனுமதி கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரெஞ்சு மொழி பேசும் குடியேற்றர்களின் எண்ணிக்கையை 2026இல் 9% உயர்த்த கனடா அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. அகதிகள் மற்றும் மனிதாபிமான அடிப்படையிலான அனுமதிகளின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளது. தாமதமாக அடைக்கலம் கோருபவர்களுக்கு புதிய விதிகள் கொண்டுவரப்படுகின்றன. மொத்தத்தில் கனடா அதிக எண்ணிக்கையிலான குடியேற்றம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து தகுதி மற்றும் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டே தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியேற்ற முறைக்கு மாறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.